கேப்டனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Captain, happy birthday captain.
Advance happy birthday Vijayakanth பெரியப்பா.
கேப்டன் பிரபாகரன் பெரியப்பாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
பெரியப்பாவோட பிறந்தநாள் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் பெரியப்பா.
பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். கேப்டனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பாப்பா அப்படியே நீ மாத்திரம் சொல்லு.
கேப்டனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். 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 கேப்டனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கேப்டனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கேப்டனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கேப்டனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கேப்டனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கேப்டனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கேப்டனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கேப்டனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கேப்டனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கேப்டனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கேப்டனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்க கேப்டன் புகழ், வாழ்க கேப்டன் நாமம், வளர்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தில் பிறந்தநாள் காணும் எங்கள் உத்தம தலைவர் கேப்டன் அவர்கள் புகழ் என்றென்றும் ஓங்கி வளர்ந்து உலகமெல்லாம் பரவ அவர் பிறந்த இந்த நன்னாளில் அவரது புகழை போற்றி வணங்குகிறோம். மனிதராய் பிறந்து மக்கள் மனதில் தெய்வமாக குடிகொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்கள் கேப்டன் புரட்சிக் கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் புகழ் ஓங்குக, வாழ்க, வாழ்க, வாழ்க.
இதயத்தில் வாழும் எங்கள் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுக்கு எழுபத்தி மூணாவது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வது தங்கச்சி மடம் கிளை செயலர் பாபு.
மதுரையில் பிறந்த எங்கள் சிங்கம் எங்கள் கேப்டன் ஐயா ஐயா அவர்களுக்கு என் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
பார், இது உனக்கு எனக்கு நடக்கிற தர்ம யுத்தம். எனக்கு பின்னாடி நிக்கிறவங்க உழைச்சு உழைச்சு காய்ச்சி போனவங்க, உனக்கு பின்னாடி நிக்கிறவங்க கூலிக்கு மாரடிக்கிறவங்க. தேவையில்லாம இதுல யாரும் சாக வேண்டாம். என் கூட்டத்துக்கு விடுதலையா ஓ சர்வாதிகாரமான்னு நீ நானும் மோதி பார்ப்போம்.
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.